எழுபத்தஞ்சு கிலோ ஐம்பதாயிரம் ஒரு ஊர் வைப்போம்.
ஒரு ஊர்லாம் டீமே இல்ல, இப்ப எல்லாமே கெஸ்ட் தான் விளையாடுறாங்க.
ஏன்டா நீங்க என்ன?
இல்ல உங்களுக்குள்ளே பேசிக்காதீங்க, சொல்லுங்க என்ன.
ஓ மாமா பேசிட்டு இருக்கோம்ல, பத்து பேர் எடுக்கிற முடிவு தான் மாமா,
ஆ
ஏய் மாமா ஏத்தி பேசாயா?
புரியுதுங்களா
நான் பார்த்து சொல்றேன், போட்டு விளாடலாம்.
நீ பாக்குறியா? ஏய் அவன் போட்டு இவன் சொல்றதான் போட்டுலானுமா?
மாமா?
உங்களுக்குள்ளாரே இவ்வளவு சண்டை போட்டுக்கிறீங்க.
என்ன ஆ
குரூப்லயே கூட்டம் போட்டுருக்க வேண்டியதானப்பா?
ஏ இதெல்லாம் எதுல கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்க?
ஏன் சிவப்பு கலர் என்ன மாமா, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்கோம்.
மரியாதை இருக்கு, மரியாதை காப்பாத்திக்க.
கூட்டம் போட்டாச்சு. ஆள என்ன மாமா வரும்னு சொல்லியிருக்காரு.
அதான் என்னடா மேட்ச் சொல்லி கூட்டம் போட்டீங்க, எங்கடா அவன் எப்படா வருது?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லா பசங்களும் வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆ வந்துட்டோம்.
ஆ வந்தாச்சா வந்தாச்சா.
உங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா.
மேட்சை பத்தி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
என்ன வருஷம் வருஷம் வைக்கிறாங்கம்மா முப்பதாயிரம். எத்தனை கிலோடா?
அறுபது கிலோ
அறுபது கிலோ வைக்காதாமா.
அப்புறம் ஆ
அறுபது கிலோவா? அறுபது கிலோலாம் இப்ப டீம் வராது. எழுபத்தஞ்சு கிலோ ஐம்பதாயிரம் ஒரு ஊர் வைப்போம்.
ஒரு ஊர்லாம் டீமே இல்ல, இப்ப எல்லாமே கெஸ்ட் தான் விளையாடுறாங்க.
யார் யாரா சொன்னா? நீங்க எல்லாம் என்னடா முடிவு பண்றீங்க?
ஒரு டீமே இல்லைன்னு சொல்றா அவன்கிட்ட.
விளையாடுறது இல்லைண்ணே யாரும்.
வர்றது இல்லண்ணே. எழுபது கிலோ செட்டிங் வச்சு வேணா ஓகே.
ஏ சமா இப்படி
சரி ஓகே,
வர சூப்பர் செட்டிங் வரும்.
வச்சுடுவோம், ஒரு லட்சம் ஏ கிரேடு மேட்ச் வச்சுடுவோம்.
எப்படி? ஆ சொல்லு என்ன?
அது பண்ணலாம்.
ஏ ஏ கிரேடு மேட்ச்னா நீ வந்து பெரிய பெரிய டீமுக்கு வந்து பஸ் ஃபேர் மட்டுமே ஒரு டீம் பத்தாயிரம் கேட்பான், ஒரு டீம் ஏழாயிரம் கேட்பான், பிரைஸ் எடுத்தாலும் பத்தாயிரம் கேட்பான்.
ஆ
அதுக்கு நீ என்ன வந்து நார்மல் டீமுக்கு வச்சு விட்டு போயிடலாமே. ஒரு லட்சம் வளர்ந்து வரவன் வந்து எடுத்துட்டு போயிடுவானே.
அதே ரெண்டு லட்சம் வந்துரும்.
நீங்க ஏன்டா அப்படி யோசிக்கிறீங்க?
போல இருக்கா?
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஆ
எழுபத்தஞ்சு கிலோ, சரி எழுபத்தஞ்சு கிலோ, ஆமா எழுபத்தஞ்சு கிலோ ஐம்பதாயிரம் ஒரு ஊர் வைப்போம்.
ஐம்பதாயிரம் அவன்டா காசு தரான் ஏன்டா?
ஏன்டா நீங்க என்ன?
இல்ல உங்களுக்குள்ளே பேசிக்காதீங்க,
ம்
ஓ மாமா பேசிட்டு இருக்கோம்ல,
சொல்லுங்க என்ன.
அதான் பேசி பேச விடு.
பேசிட்டு இருக்கோம்ல மாமா. கூட்டத்துல மாமா பத்து பேர் எடுக்கிற முடிவு தான் மாமா,
கோவப்படாத.
ஆ
ஏய் மாமா ஏத்தி பேசாயா?
புரியுதுங்களா?
மாமா
சொல்றேன்டா சொல்றேன். நீங்க என்ன?
அப்புறம் ஐயோ எத்தனை கிலோ தான் வைக்கிறது?
ஆ என்ன
ஏதாவது சொல்லுங்க யாராவது.
நீங்க தான் ஆல்ரெடி பேசி வச்சுட்டு வந்துட்டீங்க போல. இப்ப நீங்க பத்து பேர் சேர்ந்து எடுக்கிறது தான் முடிவு, புரியுதா? நீங்க மட்டும் தான் கபடி விளையாடுறீங்களா? ஏன் நாங்க விளையாடலையா கபடி?
எல்லாரும் தான் விளையாடுறா, எல்லாத்தையும் கேட்கறதா இப்ப கூட்டமே போட்டிருக்கு.
ஆ
ஏய் அப்புறம் எத்தனை கிலோ தான்டா வைக்கிறது?
ஏய் ஏன் வள வளன்னு பேசிட்டு இருக்கீங்க? ஐம்பத்தஞ்சு கிலோ முப்பதாயிரம்.
ஓ நீ ஏன்டா ஐம்பது கிலோ அஞ்சு கிலோ வச்சுட்டு
யாரா சின்ன
ஏய் நீ ஏஞ்சி குதி போடா, ஆளு மயிரா பாரு,
ஆ
கடுப்பு வர மாதிரி.
சும்மா சின்ன பையனுக்கு வந்துட்டு.
சின்ன பசங்க நாங்களே அறுபது கிலோ வைக்கலாம்னு இருக்கோம்.
ஆ
ஆ நேக்கா ஒரு கபடி ஆடி
ஏய் சின்ன பிள்ளைகளையும் சேர்த்து இல்ல, பெரிய பிள்ளையும் சேர்த்து இல்லடா அவன்.
சும்மா உட்காரு நீ சட்டுக்கு பேசிட்டு
ஆ
ஐம்பத்தஞ்சு கிலோ.
இருக்காங்க.
நீ ஏன்டா பண்ற?
ஏய் எப்போதும் நம்ம வைக்கிறது தான் கபடி. நீங்க வந்து என்னன்னா கபடி வந்து எப்படி வேணா வச்சுக்கலாம்.
ம்
பத்து பேர் நம்ம ஒத்துமையா எல்லாமே போவோம் வருவோம் எல்லாமே பண்ணலாம்.
சரி அதை வெயிட் அப்புறம் பாத்துக்குவோம்.
அப்புறமா பாத்துக்கலாம்.
வயசாச்சுன்னா நான் பார்த்து சொல்றேன்,
பழைய சாட்சி நீங்க ஆ
ஏ நீ பாக்குறியா?
நான் பார்த்து சொல்றேன், போட்டு விளாடலாம்.
ஏய் அவன் போட்டு இவன் சொல்றதான் போட்டுலானுமா?
ஐயா பத்து பேர் விளையாட்டுனா பத்து பேரு நீ வந்து இப்ப எதுக்கு கூட்டம் போட்டிருக்க?
ஆமா நீ சொல்லு மாமா, நீ இருக்கப்ப பேசி முடிச்சு விடு, அப்புறம் ஆளுக்கு ஆளுக்கு பேசுவாங்க.
எதுக்கு கூட்டம் போட்டிருக்கு?
பேசி முடிவு சொல்லுங்கடா.
ஏய் பேசிட்டு அவன் இடையில குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கான்.
ஓ இரியா பேசிட்டு இருக்கோம்ல மாமா, பேசிட்டு இருக்கோம் இரு, புரியுதா?
ஏய் மாமாடா டிசைன் கொடுத்தா பாப்பாத்தி கலர்ல பாப்பா அதெல்லாம்.
பொறுமையா உட்காரு
என்னடா
ஆ
மாமா.
உங்களுக்குள்ளாரே இவ்வளவு சண்டை போட்டுக்கிறீங்க?
கேப்பாரு கபடி கூட்டம்னா என்ன பனியன் சாக்ஸ் அடிக்க போறோம், எவ்வளவு வைக்க போறோம் மேட்ச், அதுக்குதான் கூட்டமே போடுறது. உங்களுக்குள்ள சண்டை அதெல்லாம் இல்ல, புரியுதா?
ஆ எல்லாரும் மனசுல இருக்கா சொல்லிருங்க.
நீங்க சொல்லுங்க அவ்வளவுதான்.
ஏ இரு நான் குரூப்ல அனுப்பிடுறேன் எந்த செட்டு அடிக்கலாம் சொல்லி.
குரூப்லாம் வேணாம், இங்க
அப்புறம்
இங்க பேச மாமா இருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு கூட்டம் போடுறீங்க?
பேசி முடிச்சு விடுங்க. அப்புறம் எதுக்கு கூட்டம் போட்டிருக்கீங்க? குரூப்ல கூட்டம் போட வேண்டியதானே?
குரூப்லயே கூட்டம் போட்டுருக்க வேண்டியதானப்பா?
ஆஹ் குரூப்லயா
ஏய் டிசைனா பாக்கல. அப்புறம் அப்புறம் இந்த என்ன நான் சொல்ற கலர் அடிச்சிருவீங்களாப்பா?
கலர் சொல்லுங்கடா, டிசைன் அடிச்சுக்கலாம்டா.
மாப்பிள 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 நம்ம வந்து ஜென்ரேஷன்ல இருந்து வந்து சிவப்பு கலர் தான் அடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ.
ஏய் இவன்
அது
ஏன் சிவப்பு கலர் வைக்கணும்?
இதெல்லாம் எதுல கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்க?
ஆமா, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்கோம்.
மரியாதை இருக்கு, மரியாதை காப்பாத்திக்க.
ஓம் சக்தி கோயிலுக்கு போறாங்க சிவப்பு கலர் அடிக்கிறதுக்கு.
ஆஹ் ஓம் சக்தி நடந்து போற மாதிரி
வேணாம் ஒண்ணு.
சிவப்பு கலரு மஞ்சள் கலரு.
மரியாதை இருக்கு மாமா, காப்பாத்திக்கங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆமா, ஓம் சக்தி மாலை போடுறேன்னு அந்த கலரே சொல்லாம.
ம், அவ்வளவுதான்.
ஏன் மாப்ள நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க, நான் தான் நான் பண்ணி தரேன்.
நீங்க பார்த்து சொல்லுங்கப்பா. பனியன் சாக்ஸ் பனியன் சாக்ஸ் விளாடுறவங்க அடிச்சுக்கோங்க பத்து பேரு, அவ்வளவுதான்.
ஆமா.
எனக்கெல்லாம் பனியன் சாக்ஸ் வந்துடணும், பாத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும்.
ஏய் ஆமா, என் பையனுக்கு ஒண்ணுயா.
ஆ, ஏன்? ஆ, இன்னும் உன் பையனுக்கு அடி, இன்னும் இதுக்கு அடி.
ஓ என்ன வளர்ந்து வர பிளேயருக்குலாம் அப்படி அடிச்சு தர மாட்டீங்க?
ஏன்
என்ன மேட்ச் நடத்துறீங்க நீங்க?
யார் அடிச்சு தருவா?
ஏன் இப்ப பத்து அடிக்குன்னா பதினொன்னு அடிச்சுட்டு கொடு.
அதெல்லாம் தப்புங்க.
ஆளுக்கு ஆளுக்கு நம்ம எல்லா தம்பிங்க சொந்தக்காரன்னு கேட்பாங்க.
விளாடுறவங்களுக்கு அடிங்க, விளாடுறவனுக்கு அடிங்க.
ஓ என்ன இரு, நான் முன்னாடி விளாண்டேன், இப்ப விளாடுறது இல்ல.
எல்லாரும் பத்து பேரா பன்னெண்டு பேரா அவங்களுக்கு அடிச்சு முடிச்சு விடுங்க.
அடுத்து என் பையன் வந்து விளாடுவான், அவனுக்கு அடிச்சு கொடுங்க.
சரி ரைட்டு, கேக்குறாரு, பதில் சொல்லுங்கப்பா.
ஏ எத்தனை மணின்னு எத்தனை போட்டு பண்ணி கபடி பண்ணினே போட்டு.
ஆ
நீ சொல்லுங்க. கூட்டம் அப்புறம் எதுக்கு போட்டிருக்கு சொல்லுங்க எல்லாரும். அப்புறம் அதுக்கு தானே கூட்டம் போட்டிருக்கு.
ஏ எத்தனை பேர் இருக்காங்க ஆளு?
நான் என்ன சொல்றேன், ரெகுலரா வர பசங்க அடிங்கப்பா, அதான் நான் சொல்லுவேன்.
ஆ ரெகுலரா வர பசங்களுக்கு
சரி ஓகே.
கப்பெல்லாம் எப்படி
மட்டும்தான்.
ரெகுலரா ஏன் உனக்கு யார் யார் கூட வரான்னு உனக்கு தெரியாதா?
நான் சொல்றேன், லிஸ்ட் கொடுக்குறேன்,
சொல்லு சொல்லு சொல்லு.
சரி, அவங்க அவங்க மட்டும்தான், வேற யாருக்கும் இல்ல.
வேற யாரும் கிடையாதுங்க.
ஆஹ் யாரும் வரக்கூடாது, அவ்வளவுதான்.
மாப்ள இப்ப மேட் வைக்கிற மாதிரியா தரமேஜ் வைக்கிற மாதிரியா?
ஓ இரியா பேசிட்டு இருக்கோம்ல, நீ என்ன இடையில இடையில வந்துட்டு இருக்க மாமா?
ஆ வாங்கி வார்த்தை.
சரி சரி சொல்றேன் சொல்றேன் மாமா, நீங்க சப்போர்ட் மட்டும் நில்லுங்க மாமா,
மாமா நீ ஒரு துணையா பின்னாடி நில்லு.
மாமா இங்க சும்மா அப்படி லைட்டா நின்னு நாங்க பாத்துக்கிறோம்.
பேசி முடிவு பண்றோம். ஆஹ் நான் பாத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி, இல்ல நான் பேர் நாலஞ்சு பேர் சொல்லணும், இதெல்லாம் நடக்குதுடா அந்த மாதிரி சொல்லணும்ல,
புரியுதா?
ஏ நீ பிரைஸ் வாங்கி தரியா?
அதுக்கே
போயா ஓ மாமா, மரியாதை இருக்கு, நீ ஏஞ்சி போறேன்னா போயிரு.
மேட்டு மேட்சே வச்சிடலாம், இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு ரெகுலரா.
மேட்டு?
எல்லாம் நடந்துட்டு இருக்கா அப்படின்றீங்களா?
ஏ ஆமா, என் பையனுக்கு ஒரு ஷூயா? ஷூ.
இப்ப என்னடா அவன் பையன் பையன்
என்னடா ஆவுனா பையனுக்கு
ஏ என்னடா அப்புறம் விளாண்ட காலத்துல இருந்து நான் விளாண்டுருக்கேன்.
விளாடுறவனுக்கு விளாடுறவனுக்கு ஃபர்ஸ்ட் கொடு பனின்றா.
இப்ப என் பையன் விளாண்டானா இப்ப
விளாடுறவனுக்கு தான்.
ஏ நான் இல்ல, ஏ நான்
இரு, என் பையன் வந்து இரு நான் பேசிக்கிறேன். என் பையன் வந்து விளாடுறான், பிற்காலம் விளாடுறான்னா அவன் வந்து கூப்பிடுவீங்களா கூப்பிட மாட்டீங்களா வந்து வாடா அப்படின்னு?
நீங்க நீங்க பாருங்க.
அவங்க செட்டு பசங்க வரப்ப அவன் வச்சு அடிச்சுப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க.
ஏ இல்ல இல்ல நான் போறேன், நான் எனக்கு வேலைக்கு ஆகாது.
மாப்ள என்ன மாப்ள இப்படி போறேன்றியா?
இல்ல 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 மாமா, இல்ல மாமா, மாமா நான் போ, எனக்கு எனக்கு செட் ஆகல மாமா, எனக்கு
தப்பு மாப்ள, கூட்டத்துக்குள்ள அப்படி போக கூடாது. என்ன இருந்தாலும் இங்கே பேசி முடிவு கொடு.
பா யாருக்கும் எந்த
செட் ஆகல.
ஏய் என்ன அதான் மன கஷ்டம் இல்லாம வைங்க.
மன கஷ்டமும் வரக்கூடாது, உட்காந்து பேசுங்க.
இல்ல மாமா எனக்கு செட் ஆகாது தம்பிங்களா, நீங்க
ஏய் அதே மாதிரி எங்க ஏய் கமிட்டி
அதை நீ சொல்லக்கூடாது, செட் ஆக சொல்லக்கூடாது, செட் ஆக வைக்கணும் நீ.
இல்ல மாமா பாருங்க,
கமிட்டி டீஷர்ட் எத்தனை ஒரு அறுபதா எழுபது அடிக்கிற மாதிரி இருக்குமா? எத்தனை அடிக்கிற மாதிரி இருக்கும்?
இல்ல எனக்கு நான் செட் ஆகல, நீங்க பாருங்க,
என்ன
இப்பதான் அறுபது பேர் வராங்க மாமா.
நீங்க பாருங்க.
ஆ அறுபது.
அறுபது பேர் வந்துறாங்க. பனியனுக்கு மட்டும் அறுபது பேர் வந்து
ஆஹ் ஆனா மேட்ச் வைக்க பார்த்தா
காலைல போன பாத்தீங்களா, பத்து பேர் இருந்தாங்க.
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு பொறுப்பை ஏத்துக்கங்க, எல்லாம் சேர்த்து
பத்து பேர் கூட இல்லையா?
பாண்டியனுக்கு என்ன பண்ண?
பத்து பேர் எங்கேயா வந்தான்?
மாப்பிள்ள சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பொறுப்பு எடுத்துங்க. சண்டை சச்சரவு எல்லாம் சேர்த்து நடத்தணும். அதான்
அப்படிதான் மாமா
நீ நீ போயிடுற காலேஜ்னு.
இப்படிதான் சொல்லுவீங்க, இப்படிதான் சொல்லுவீங்க, அப்ப வேற மாதிரி நடக்கும்.
ஆஹ் ஏய் வசூலுக்கு போன இவன்லாம் போன் அடிச்சான், இவன்லாம் போன் எடுக்க மாட்டான். அப்புறம் எப்படி மேட்ச் வைக்கிறது?
அதானே.
எல்லாரும் வசூலுக்கு வந்தா மேட்ச் வைக்க முடியும். சும்மா ஒரு ஆள் இல்ல நாலு பேரா அஞ்சு பேரா வருஷம் வருஷம் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது மேட்சுக்கு. இப்போ ரெகுலரா எல்லாம் விளாடுற பசங்க எல்லாரும் வாங்க. அறுபது டிஷர்ட் இருக்குன்னா அறுபது பேருமே வரணும் மேட்ச் வைக்க. அதான் என்னோடது.
அறுபது பேருக்கு வேலை இருக்காதா? என்ன என்ன பேசுற நீ? என்ன பேசிட்டு இருக்க நீ? வந்ததுல இருந்து முன்னாடில இருந்து ராங்கா பேசிட்டு இருக்க.
ஓ அறுபது பேருக்கு வேலை இருக்கதான் செய்யும்.
அறுபது பேர் வரணும் இல்ல, அவங்கவுங்க அவங்க பங்களிப்பு கொடுங்கன்னு சொல்றோம்.
ஆஹ்
ஆஹ் அதுதான் நானும் சொல்றேன்.
பத்து பேர் தான் வராங்க, மீதி ஐம்பது பேருக்கு வேலையா இருக்கு?
அப்புறம் எதுக்கு அவன் ஐம்பது டிஷர்ட்
மாப்பிள்ள நீங்க ஆள் கணக்கு
நீ தான் சொன்ன அறுபது அடிக்கணும்னு வந்து என்ன சொன்ன அறுபது அடிக்கணும்னு?
அறுபது பேர் இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்களா? அடிக்காட்டினா வந்து எனக்கே அடிக்கலன்னு கேக்குறாங்களா?
மாமா நீ பேசு மாமா, அவனை கூட்டு உட்கார வச்சா
ஆமா என்ன நீ அமைதியாவே இருக்கா? எதுக்கு அவனை கூட்டு உட்கார வச்சிருக்காங்க?
ஏன் நீங்க ஆள் கணக்கு எடுத்துட்டு இருக்கீங்களா? நீங்க கபடி பத்தி பேசினா பரவாயில்ல.
ஓ எஞ்சி போயா.
ஓ போ டிஷர்ட் வேணுமா?
கூதியா பாரு.
நீ ஒரு டிஷர்ட் இல்லைன்னா அவர் கேப்பாரா கேட்க மாட்டாரா?
ஏய் அது எப்படி நான் விடுவேன்?
கொடுத்தாகணும் மாமா, மாமா
என் டீச்சர் எனக்கு வேணாமா?
ஆ
கொடுத்தாகணும்
என் சைஸ் நாற்பது, எனக்கு நாற்பது டீச்சர் வந்துருமாப்ல.
ஆ
மாமா. உங்களுக்கு கொடுக்காம நாங்க வந்து
அண்ணா மாமா ஆள் ஆளுக்கு எல்லாம் ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கீங்க. மாமா பழங்காலத்துல எப்படி தெரியுமா விளையாடுவாரு?
ஆமா கரெக்டு தான், நான் இன்னும் சொல்லலைங்க.
அதே பத்தி பேசாத மாமா. கபடி
ஆ
சரி மாமா, நம்ம வந்து இன்னொரு நாள் கூட்டம் போடுவோம்.
ஆனா மரியாதை இருக்கணும் மாமா.
இது வந்து ஒரு அப்படியே இருக்கட்டும், அடுத்த கூட்டத்துல நம்ம பேசுவோம். சரியா?
மீதி ஆட்கள் வராதவங்களா கூட்டு வச்சு
எல்லா பசங்களும் வரட்டும்,
கூட்டம் வச்சு பேசுவோம்.
பேசலாம், அவ்வளவுதான்.
பேசுவோம்.
சரி பாத்துலாம். சரி வரட்டும் மாமா.
சரி ஆமா,
ஆ ஆமா
ஆ சரி வாங்க வாங்க மாமா.
சரி ஆமா.
வணக்கம்.
மாமா மாமான்றீங்க, ஆனா கூட்டு வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறீங்க.
சாரி மாமா, கோச்சா எல்லாம் கோவம் தான்.
கூட்டம்னா அப்படிதான்.
வா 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 மாமா, வா, டீ டீ தண்ணி சாப்பிட்டு வருவோம் வா.